முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களினுடைய பொன்விழா வளைவுக்கு அருகாமையில் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை மனித தலைகளாகவே காட்சியளிக்கிற விதத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்ற எழுச்சி குறையாமல் நடைபெறுகிற இந்த கண்டன அறப்போராட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிற SDPI கட்சியினுடைய தலைமை நிர்வாக குழு மாவட்ட நிர்வாகிகளே, இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற SDPI கட்சியினுடைய தேசிய செயற்குழு உறுப்பினர் பழக பெரிதும் இனியவர் ஆருயிர் அண்ணன் தெஹ்லான் பாக்கவி அவர்களே, இந்த நிகழ்வில் கண்டன உரை நிகழ்த்துவதற்கு வருகை தந்தது மாத்திரமல்ல, எப்போதெல்லாம் மத சிறுபான்மையினருக்கு எதிராக இங்கே பாசிச சக்திகள் களமாட வருகிறதோ அந்த களத்தில் முந்தி நின்று அவர்களை எதிர்க்கிற வல்லமையும் ஆற்றலையும் நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்கிற துணிவோடு களமாடி வருகிற திராவிட வெற்றி கழகத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வல்லம் பஷீருக்கு அண்ணனாக வாய்த்திருக்கிற அண்ணன் மல்லை சத்யா அவர்களே, மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்வ பாண்டியன் உள்ளிட்ட நிர்வாகிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கி, இன்றைய நாள் ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்ட சவாலான நாள் என்பதை கடந்து அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களினுடைய நினைவு நாள். இந்த நாளை தேர்ந்தெடுத்ததிலேயே பாசிச சிந்தனை கொண்டவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருந்தது. அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் எத்தகைய இந்தியாவை வடிவமைக்க வேண்டும் என்று கருதினாரோ அந்த இந்தியா வடிவமைக்கப்பட்டுவிடக் கூடாது என்று அன்றைக்கே நேருவினுடைய அமைச்சரவையில் இருந்த பாசிச சிந்தனையாளர்கள் அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு எதிரான வியூகங்களை வகுத்தார்கள். அவற்றையெல்லாம் முனைமழுங்க செய்துதான் இன்றைக்கு நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை யாத்து தந்த அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற நம்முடைய இந்தியாவை முழுமையாக வடிவமைத்து நம்முடைய கரங்களிலே ஒப்படைத்தார். ஆனால் இன்றைக்கு காலத்தினுடைய கோலம் அந்த இந்தியா யார் யார் கையிலோ சிக்கி தவிக்கிறது. வெளிப்படையாக பேச வேண்டும் என்று சொன்னால் குரங்கு கையில் சிக்கிய பூமாலை போல இன்றைக்கு இந்தியா சிக்கி தவித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு செய்திதான். இப்போது பத்திரிகையாளர் சந்திப்பிலே நம்முடைய தெஹ்லான் பாக்கவி அவர்கள் பேசுகிற போது சொன்னார், அயோத்தியிலே துவங்கியது இங்கே திருப்பரங்குன்றத்தில் வந்து நிற்கிறது என்று சொன்னார். உண்மையிலேயே வேதனைக்குரிய செய்திதான். ஆனால் அதே நேரத்தில் அயோத்தியில் ஏற்பட்டதை போல இந்து சகோதரர்கள் இஸ்லாமியர்களை கைவிட்டு விடவில்லை. மாறாக திருப்பரங்குன்றத்தில் இஸ்லாமியர்களுக்கு விரிக்கப்பட்ட வலையில் இஸ்லாமியர்கள் வந்து சிக்குவார்கள் என்று பாரதிய ஜனதா கட்சியும் அவர்களோடு சார்புடையவர்களும் கருதிய நிலையில், இல்லை இல்லை, எங்கள் சகோதரர்களை சிக்க வைப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை, நாங்கள் களத்தில் வந்து நிற்கிறோம் என்று சொல்லி திராவிட இயக்கத்தவர்களும் இந்து சகோதரர்களும் வந்து நின்றார்கள் என்பதற்கான சாட்சிதான் இன்றைக்கு இந்த அறப்போராட்டத்தில் உங்களோடு நாங்கள் நிற்கிறோம் என்கிற அந்த அடிப்படையில் திராவிட வெற்றி கழகத்தினுடைய கண்ணின் மணிகள் இங்கே வந்து நிற்கிறோம். இதுதான் தமிழ்நாடு. எனவே நாம் தமிழ்நாட்டில் இருக்கிறோம் என்கின்ற மனநிறைவோடு இருந்துவிடக் கூடாது. நம்முடைய எதிர்ப்பை வலிமையாக பதிவு செய்ய வேண்டிய கட்டாயமும் நமக்கு இருக்கிறது என்கிற நிலையில்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக நான் கருதுகிறேன். நீங்கள் யாரும் கவலை கொள்ள தேவையில்லை, உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்று தமிழ்நாட்டில் ஒரு சூழல் இருக்கிறதே, இது இந்தியா முழுமைக்கும் வர வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து களமாடுவோம். பாசிசம் எந்த ரூபத்தில் வந்தாலும் அதன் பிடரியை பிடித்து உலுக்குகிற ஆற்றல் நமக்கு உண்டு என்பதை நாம் பறைசாற்றிக் கொண்டே இருப்போம் என்று சொல்லி ஜனநாயகத்தை வென்றெடுப்பதற்கு இந்தியா என்கின்ற துணை கண்டம் வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற அந்த தன்மையோடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக SDPI கட்சியோடு திராவிட வெற்றி கழகம் தொடர்ந்து களமாடும் என்கிற வாக்குறுதியையும் தந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.